ஞாயிறு மாலை 5:30 மணிக்கு டித்வா புயல் மையப்பகுதி. சென்னையில் பருவமழை காலத்தில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள டித்வா புயல் தமிழகத்தின் வடக்கு கடலோர பகுதிகளை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த புயல் கரையை கடக்காமல் கடலோரத்திலேயே நகரும் என வானிலை ஆய்வு மைய தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார். சென்னை மக்கள் கவனத்திற்கு இரவிலிருந்து அதிகரிக்கும் கனமழை என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் இன்று 5 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 6 மணி நேரத்தில் அதிகபட்சமாக காரைக்காலில் 130 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாக வானிலை மைய தென் மண்டல தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார். டிட்வா புயல் இலங்கை நிலப்பரப்பிலிருந்து முழுமையாக விலகி டெல்டா மற்றும் வட இலங்கை கடல் பகுதிகளை இன்று காலை அடைந்துள்ளது. சில மணி நேரங்கள் டெல்டா நிலப்பரப்பில் ஊடுருவும் டிட்வா புயல் பின்னர் வலுவான நிலையில் தொடர்ந்து வடக்கு திசையை நோக்கி நகர்ந்து இன்று பிற்பகலுக்கு பிறகு சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களை வந்தடையும். அவ்வாறு வரக்கூடிய டிட்வா புயல் சென்னை கடலோர பகுதிகளுக்கு அருகில் சற்று நிற்க வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்று அதன் நகர்வை பொறுத்து அது எங்கே கரையை கடக்கும் என்பதை கணிக்க முடியும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். டித்வா புயலானது சென்னையை நோக்கி நெருங்கி வருவதால் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாக டெல்டா மாவட்டங்களின் ஆட்சியர்களுடன் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran காணொலி வாயிலாக ஆலோசனையில் ஈடுபட்டார். விழுப்புரத்திற்கு எச்சரிக்கை என்றும் இந்த புயலை சமாளிக்க விமானப்படை, கடலோர காவல்படை தயார் என்று அமைச்சர் KKSSR தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டபுள் செஞ்சுரி அடித்த கோடியக்கரை. வங்கக்கடலில் உருவான டித்வா புயலின் தாக்கத்தால் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் 28/2025 காலை 8:30 மணி முதல் நவம்பர் 29, 2025 காலை 8:30 மணி வரை மிக கனமழை முதல் பரவலான மழை வரை பதிவாகியுள்ளது. இதில் கடலோர மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. டிட்வா புயல் காரணமாக ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் டிட்வா புயல் பாதிப்புகள் தொடர்பாக மக்கள் புகார் அளிக்க உதவி எண்கள் அறிவித்துள்ளது. அந்த வகையில் 04427237107 என்ற தொலைபேசி எண்ணிலும் 8056221077 என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் மக்கள் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு தெற்கே 380 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல். தமிழக கடலோர பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னைக்குள் வராமல் சென்னைக்கு வெளியே கடற்கரையொட்டியே செல்லும் என இன்று கூறியுள்ளனர். முதல்வர் இது குறித்து தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டுள்ளார். முகாம்கள், மக்களுக்கு தேவையான பொருட்கள், 28 பேரிடர் மீட்புக் குழுக்கள் தயார் நிலையில் உள்ளன. மேலும் 10 குழுக்கள் பிற மாநிலங்களில் இருந்து விமானம் மூலம்.